வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால், வசனத்தை கை கொண்டபடியால், வசனத்தை கையில் எடுத்தபடியால், வசனத்தின் படி செய்ய உன் கிரியைகளை சரி செய்தபடியால் நான் திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் பிலதெல்பியா சபையை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இந்த காலை வேளையிலே நம்மை பார்த்து சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு காரியம்.